வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த காணொலியில் நம்ம யாரை யார் ஜெய் எந்த தொகுதி பார்க்க போகிறோம் என்றால் சிவகங்கை தொகுதி பார்க்க போகிறோம். ஸோ சிவகங்கை தொகுதியில் திமுக சார்பாக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் ஒதுக்கப்பட்டு அதில் முன்னாள் நிதித்துறை அமைச்சர், இந்தியா ஒன்றிய நிதித்துறை அமைச்சர் சிதம்பரம் அவர்களுடைய மகன் கார்த்தி சிதம்பரம் இருக்கிறார். ஏடிஎம்கே சார்பாக சேவியர் தாஸ் சேவியர் தாஸ் அவர்கள் நிற்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அவருடைய கட்சி கூட்டணி கட்சி இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம், அந்த கட்சியினுடைய தலைவர் தேவநாதன் யாதவ் அவர்கள் நிற்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக எழிலரசு நிற்கிறாங்க. இதுல யார் வெற்றி பெறுகிறார் என்பதை நாம பார்க்க போகிறோம். ஸோ சிவகங்கை தொகுதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நெக்ஸ்ட். ஸோ இதுல காங்கிரஸ் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழமை கட்சியான காங்கிரஸ் சார்பாக முன்னாள் நிதியமைச்சர் திரு சிதம்பரம் அவர்களுடைய மகன் கார்த்தி சிதம்பரம் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த இது ஆ இது இருக்கட்டும். ஏடிஎம்கே சார்பாக நடராஜா கூட்டுறவுத்துறை நடராஜா கூட்டுறவு சங்க தலைவராக இருந்தவர் இப்பொழுது வந்து கல்லால் ஒன்றிய செயலாளராக இருக்காரு. ப பணங்குடி செயலாளராக இருந்தவர் திரு சேவியர் தாஸ் அவர்கள் நாற்பத்தி ஒன்பது வயதாகிறது. ஸோ அவர் வந்து போட்டியிடுறார். ஸோ அவருக்கு இரண்டு மகன்கள் அருள் சஞ்சய் மற்றும் அருண் சந்தோஷ் அருள் சந்தோஷ். ஸோ பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கூட்டணி கட்சியான திரு தேவநாதன் அவர்களை நிப்பாட்டிருக்காங்க. ஸோ இவருக்கும் எனக்கும் உண்டான பழக்கம் அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் பக்கத்தில் இருந்தோம். ஆனால் அவரே என்கிட்ட எதுவும் கேட்கல, நானே எதுவும் சொல்லலை. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிகினிங், அதாவது அந்த கர்நாடகாவில் ஒரு தடவை ஃப்ளோர் டெஸ்ட் நடத்துனாங்க தெரியுங்களா? ரெண்டாயிரத்தி பதினெட்டு எடியூரப்பா ஆட்சி அமைச்சாரு. அப்புறம் ஒரு இருபது நாள்ல ஃப்ளோர் டெஸ்ட் நடத்துனாங்கல்ல, அப்போ வந்து Chennai port trust Chennai port ட்ரஸ்ட்னு ஒரு இடம் இருக்கு. ஸோ அப்போ மத்திய அமைச்சராக இருந்த பொன் ராதாகிருஷ்ணன் சார் அவரை கூப்பிட்டுருந்தாருன்னு சொல்லி நான் அங்கே போயிருந்தேன். அப்போ அவரை பார்க்க சார் வந்திருந்தாரு. ஸோ அப்போ வந்து அந்த ஃப்ளோர் டெஸ்ட்ல அது மாதிரி காங்கிரஸ் வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஸோ அதனால இவர் பதவி விலகிடுவாரு அப்படின்ற மாதிரிலாம் நாங்கள் பேசிட்டு இருந்தோம். அப்போ இவர் யார் இந்த பையன் இப்படி நெகட்டிவா பேசுறான், பிஜேபி வந்து அப்போ ஃப்ளோர் டெஸ்ட்ல வின் ஆகுன்ற மாதிரி எல்லாம் சொல்லும் பொழுது நான் வந்து அவர்கிட்ட இல்லை சார் கொஞ்சம் டஃபா இருக்கு, எனக்கு நம்ம இவரே ரிசைன் பண்ற மாதிரி காட்டுது அப்படின்னு சொல்லி காலையில பேசிட்டு இருந்தோம். ஈவினிங் அதே மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ வந்து பொன்னார் அண்ணா வந்து ஏன் உங்க ஜாதகத்தை பாக்குறீங்களா, சின்ன பையன் தான் பட் நல்லா பார்ப்பான் அப்படின்னு சொன்னாரு. எப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆறு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து அவரு இல்லை எனக்கு அதுல பெருசா உடன்பாடு இல்லை அப்படின்ட்டு. ஸோ அப்புறம் ஆனால் டேட்டா பொறுத்து கொடுத்தாரு. அப்போ எழுதி வச்சது இன்னைக்கு யூஸ் ஆகுது. ஸோ இவங்க நாம் தமிழர் கட்சியின் சார்பாக எழிலரசி ஆஹ் இவங்க வந்து நிற்கிறாங்க. வெற்றிக்கான வாய்ப்பு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ஆஹ் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய முக்கியமான கட்சின்றது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி Karthi Chidambaram sir, Xavier Das sir, Devanathan Yadav sir. So இதுல அடிப்படையில் பார்க்கும்பொழுது ஃபர்ஸ்ட் சிட்டிங் எம்பியான கார்த்தி சிதம்பரம் சாருடைய ஜாதகம் பார்க்கும்பொழுது அவருடைய டேட் ஆஃப் பர்த் பதினாறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று காலை நான்கு மணி சாரி பதினோரு மணி நாற்பத்தோரு நிமிடம் சென்னையில பிறந்தாரு. ஸோ சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசி இவர். ஸோ இவர் ஸ்டாப். இதுல வந்து அவர் லாஸ்ட் டைமும் எம் எம்பி, இந்த முறை எம்பி. இவர் வந்து இந்த தடவை கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கருத்து வேறுபாடுகள் காரணமா சில நேரங்கள்ல காங்கிரஸ் தலைவருக்கு ப்ராப்ளம் வரும்போது இவர் அசால்ட்டா கேம் ஆடினதுனால அதெல்லாம் வந்து காரணமாக காமிச்சு இவர் தரமாட்டாருன்ற மாதிரி ஒரு யூகமெல்லாம் கருத்து நிலவுச்சு. சேலத்துல காங்கிரஸ்ல முக்கியமான நபர் என்பி பிரபுன்னு சொல்லிட்டு எங்க வீட்டு பக்கத்துல இருக்காரு. ஸோ இவருடைய ஆஹ் சேலத்தை சார்ந்த அப்போ வந்து இவருக்கு சீட்டு கிடைக்காது, இவர் வந்து ஒரு ரொம்ப பார்லிமெண்ட்ல நடந்து போறப்ப ஒரு ராகுல்ஜி வந்து கண்டுக்காம போயிட்டாருன்ற மாதிரிலாம் அந்த வீடியோஸ் எல்லாம் போட்டு இவர் அவ்வளவுதான் இனிமே எம்பி கிடையாதுலாம் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இங்க சேலத்துல என்பி பிரபுன்னு சொல்லிட்டு மெடிக்கல் வச்சிருக்காரு, மெடிக்கல் பிரபுன்னு சொல்லுவாங்க. ஸோ அவரு லாஸ்ட் டைம் ஒரு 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 ஜனவரி வாக்குல இருக்கும், ஜனவரி அல்லது அடுத்த டிசம்பர் வாக்குல வரும்போது அவர் கொஞ்சம் வந்தா பாலிடிக்ஸ் பத்தி பேசுவார். ஒரு காலத்துல நான் ஒரு கடையிலே மெடிக்கல்லே உட்காந்துருப்பேன். ரெண்டாயிரத்தி பதினாறு என் கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் நைட் ஆனால் பாலிடிக்ஸ் பேசுறதுக்கு அவர் கடைக்கு போயிடுவேன். ஸோ அது ஒரு காலம். அப்போ பேசும்போது என்னப்பா இந்த தடவை என்ன ஆகும் அப்படின்னாரு. நான் மறுபடியும் மோடி தானே ஜெயிப்பாரு, ஆனா இங்க வந்து நிறைய திமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்ப சிவகங்கை என்ன சீட்டு வேற யாரு யாருக்கு கொடுப்பாங்க, அவரு தான் கொடுப்பாங்க, கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்கன்ட்டு அவரு அரசு அவருக்கு தெரிஞ்ச அரசியல்ல அவர் வந்து ஏமா இப்படி பிரச்சனை போயிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி அரசியல், அதாவது நியூஸ்ல வரதை வச்சு அவர் பேசினாரு. நான் சொன்னேன், அண்ணா ஒரு ஜாதகத்துல லக்கணத்திலே ராகுனே, அவர் வந்து ஒரு இப்ப நம்மளே ஒரு கேம் விளையாடுறோம், அப்ப நம்ம கட்சி தலைவருக்கு ஏதோ ஒன்று நடந்தா அது நம்ம தெரிஞ்சு நம்ம பண்ற மாதிரி இருக்காது, அதனால அவரு பெருசா இதெல்லாம் ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க. ஸோ கண்டிப்பா அவருக்கு சீட்டு கிடைக்குங்க. ரெண்டாவது அவருக்கு நடக்கிற தசா புத்தி நல்லா இருக்கு, ஸோ வந்து அதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு. ஸோ அவர் வந்து பார்க்கலாம் பாலாஜினாரு. ஸோ இப்போ அது சேலஞ்சே வந்து சீட்டு கொடுத்தோன்னே சரியா போச்சு. ஸோ இவர் ஏன் வந்து ரெண்டாவது முறை வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கும்போது லக்கணத்தில் ராகு, நம்ம வந்து பல இடங்கள்ல சொல்லியிருக்கோம், பஞ்சமகா புருஷ யோகங்கள்ல நல்ல இடங்கள்ல அதிகமான கிரகங்கள் ஒன்று சேரும் போது அவங்களுக்கு அரசியல்ல வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்றத நம்ம சொன்னோம். ஸோ இந்த இதுல பாருங்க, லக்கணத்திற்கு அஞ்சாம் இடத்துல பஞ்சமஸ்தானத்துல சனி இருக்கு. சனி பகவான செவ்வாய் பார்க்கிறாரு. செவ்வாய் சனியோட வீட்டுல இருக்காரு. செவ்வாய் நாலாம் பார்வையா சனியை பார்க்கறாரு. அப்ப செவ்வாய் சனி டிக் அடிச்சுவாங்க, செவ்வாய் சனின்னு போட்டு டிக் அடிச்சுவாங்க. இங்க பாருங்க, புதன் சனியை பார்க்கறாரு, புதன் சனி டிக்கு. சுக்கிரன் சனியை பார்க்கறாரு, சுக்கிரன் சனி டிக்கு. குரு சனியை பார்க்கறாரு, குரு சனி டிக்கு. அதே மாதிரி புதன் சனியை பார்க்கறாரு, சுக்கிரன் சனியை பார்க்கறாரு, குரு சனியை பார்க்கறாரு. ஓகேவா? இப்படி ஒரு அமைப்பு இருக்கு. இப்போ செவ்வாய்க்கும் சனிக்கும் ஒரு காம்பினேஷன், புதனுக்கும் சனிக்கும் ஒரு காம்பினேஷன், சுக்கிரனுக்கும் சனிக்கும் ஒரு காம்பினேஷன், குருவுக்கும் சனிக்கும் ஒரு காம்பினேஷன். ஆக எட்டு காம்பினேஷன் வந்துருச்சு.
அப்போ நாலு காம்பினேஷன் வந்துருச்சு. இது நாலே ரிவர்ஸ்ல போட முடியாது. ஏன்னா செவ்வாய் மட்டும்தான் செவ்வாய் மட்டும்தான் சனியை பார்க்குது, சனி செவ்வாயை பார்க்கறாரு. சனி பத்தாம் பார்வையா செவ்வாயை பார்க்கறாரு, செவ்வாய் நாலாம் பார்வையா சனியை பார்க்குது. ஸோ அப்ப இந்த சனி பகவான் பஞ்சமகா புருஷயோகத்துல இருக்கக்கூடிய மீதமுள்ள நாலு கிரகம், மொத்தம் பஞ்சமகா புருஷயோகம் அஞ்சு, செவ்வாய் புதன் குரு சுக்கிரன் சனி. அதுல செவ்வாயை பார்க்கறாரு, புதனை பார்க்கறாரு, குருவை பார்க்கறாரு, சுக்கிரனை பார்க்கறாரு. இவங்க எல்லாம் சேர்ந்து சனியை பார்க்கறாங்க. இதெல்லாம் பஞ்சமகா புருஷயோகத்தை பார்த்த உடனே சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு படி பார்க்கும் பொழுது இவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி சீட்டு கிடைச்சிடும், அரசியல்ல கடைசி வரைக்கும் இருப்பாரு. அதெல்லாம் உறுதியா சொல்லலாம். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இங்க ஒரு சேலத்துல ஒருத்தர் இருக்காரு, பேர் சொன்னா கோச்சிப்பாங்க. ஒரு எம்எல்ஏ ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நின்னாரு, ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு சீட்டு கிடைக்கல. திரும்ப ரெண்டாயிரத்தி ஆறுல வேற ஒருத்தர் நின்னாரு, மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வேற ஒருத்தர் கொடுத்தாங்க. திரும்ப சேலம் தெற்கு தொகுதியில ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வேற ஒருத்தர் கொடுத்தாங்க, அவரு ஜெயிச்சார் ஏடிஎம்கே. திரும்ப பதினாறுல வேற ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க, இருபத்தொன்னுல வேற இன்னொருத்தர் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ப ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயிச்சார், இன்னைக்கு தான் இருக்கிறாரு ஏடிஎம்கே சார்பா. இப்போ அவர் கூட பிஜேபி சேர்ந்துட்டாரு. ஸோ இப்போ அவங்க ஜாதகத்தெல்லாம் ஏன் அந்த லாங்கிவிட்டி இல்லை, ஒரு தடவை நிக்கிறாங்க ஜெயிக்கிறாங்க, திரும்ப ஏன் மறுபடியும் வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, மறுபடியும் மேயரோ அல்லது ஒரு எம்பியோ ஏன் அந்த ஒரு தடவையோட போயிடுது அப்படின்னு பார்த்தா அவங்க ஜாதகத்துல அந்த பஞ்சமகா புருஷ யோகங்கள்லாம் கிடையாது. ஏதாவது ஒரு கிரகம் பலமா இருக்கும், அந்த தசா புத்தியில வாய்ப்பு கிடைக்குது, அவங்க கட்சியில கேட்கறாங்க கொடுக்குறாங்க, அந்த அஞ்சு வருஷம் அந்த பீரியட் அந்த தசா புத்தி முடிஞ்சோடனே முடிஞ்சு போயிடுச்சு. பட் இவருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படி கிடையாது. இந்த ராகுக்கு எதுவுமே நல்ல இடத்துலதான் இருக்கு. ஸோ நீர் ராசியில மகரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராகு கடக கேது ரெண்டுமே பவர்ஃபுல். ஸோ அப்ப இந்த ஜாதகத்துல எல்லா கிரகமும் திக்கு பாருங்க. லக்கணத்துக்கு பத்துல சூரியன் திக்பலம், ஆஹ் லக்கணத்துக்கு பத்துல சூரியன் திக்பலம், லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல சந்திரன், ஒளிக்கிரகங்களான சந்திரன் இருக்கு. இவர் அமாவாசையில பிறந்தவர், சுவாதி நட்சத்திரம் அமாவாசையில பிறந்தவர். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு யோக யோகமான ஒரு ஜாதகம். ஸோ இப்ப இதெல்லாம் ஓகே, இப்ப இவர் ஜெயிப்பாரா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தசா புத்திக்கோங்க மைதிலி இம்பார்ட்டன்ட். ஸோ புதன் தசை நடக்குது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு வரைக்கும் புதன் தசை நடக்குது. இப்ப நடந்துட்டு இருக்கிற புத்தி கேது புத்தி இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேது புத்தி நடக்குது. இப்போ புதன் தசை கேது புத்தி நடக்குது. இப்போ புதனுக்கும் கேதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்னு பார்த்தா கேது பகவான் சனியோட நட்சத்திரத்துல இருக்காரு. புதன் வந்து பாத்தீங்கன்னா புதனோட நட்சத்திரம் சொந்த நட்சத்திரத்துல இருக்கு. புதன் கேட்டை நட்சத்திரம். இந்த ஸ்கிரால்ல கொஞ்சம் கொஞ்சமா கீழே ஆஹ் அந்த இதுல வச்சு கிளிக் பண்ணிட்டு தட்டினா வரும். ஆஹ் இப்ப கிளிக் பண்ணிட்டு இப்ப தட்டு. ஆஹ் ஸோ இப்ப பாத்தீங்கன்னா புதன் வந்து கேட்டை நட்சத்திரம், புதன் சொந்த நட்சத்திரத்துல இருக்கு. கேது பகவான் பூச நட்சத்திரத்துல இருக்காரு. அப்ப புதன் சொந்த நட்சத்திரம், சனி இது. ஸோ மறுபடியும் இந்த சனி காம்பினேஷன் வருதா? ஸோ இப்ப திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது வரும், சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இது வரும், முப்பத்தி நாலுலயே வரும். எப்ப இவருக்கு கேது தசை, அதாவது கேது புத்தியோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட நட்சத்திரத்துல, இந்த ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா குருவோட நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கு. எப்ப சந்திர தசையிலையோ சந்திர புத்தியிலையோ எலெக்ஷன் வருதோ அப்பதான் இவர் சீட்டு கிடைக்காது. அப்படி மீறி யாராவது இன்ஃபுளுன்ஸ்ல வாங்கினாலும் தோத்து போயிடுவாரு. மீதி எல்லா டைமும் ஜெயிச்சுட்டு தான் இருப்பாரு. பட் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலயும் இந்த புத்தி இல்லை. ஸோ அதனால இதெல்லாம் வந்து தொடர்ச்சியா வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு கொண்ட ஜாதகம். ஸோ இவருக்கு இப்ப டைம் நல்லா இருக்கு. கோச்சாரத்திலேயே வந்து இப்ப சனி பகவான் இப்ப கோச்சாரத்திலேயே இங்க வந்திருக்காரு. ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாரு. சனி செவ்வாய் மேல வர்றது தப்பு.
அது பொதுவான விதி. ஆனால் இந்த லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் மகர லக்கணத்துக்கு ரெண்டு கூடியவர் ரெண்டாம் இடத்துக்கு வந்து மூலத்திரிகோணம் அடைகிறார். ரைட்டு. வந்து யாரை பாக்குறாரு? குருவை பாக்குறாரு. இங்க இருந்து பத்தாம் பார்வையா கோச்சார சனி குருவை பாக்குறாரு, சுக்கிரனை பாக்குறாரு, புதனை பாக்குறாரு. மூணாம் பார்வையா லக்கணத்துக்கு நான்காம் இடத்தை பாக்குறாரு. ரைட்டு. லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்துல ராகு வருது. ராகு கேதுக்கள் மூன்றாம் இடத்துல வரும்போது நன்மையை செய்யும். So right. குரு பகவான் சனி மேல போறாரு. சனின்றது மக்கள், அது மேல குரு போகுது. ஸோ அதனால கூட்டணி கட்சிகள் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாதவங்க, கொஞ்சம் சலிப்புத்தன்மை இருந்தவங்க, எதிர்ப்பு இருந்தவங்க, உட்கட்சி பூசல் எல்லாத்தையும் அரவணைச்சு போகக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு சனி. இல்ல அப்படின்னா இதுலயே வேணா ஒருத்தன் காங்கிரஸ்ல எம்எல்ஏ எம்பில பண்ண மாட்டாங்க, ஏன்னா அதுல தலைவர்கள் தான் நிற்பாங்க. இதே எம்எல்ஏ கவுன்சிலர்னா சீட்டு கிடைக்கலாம், உடனே சுயேட்சா போட்டுருவாங்க. இப்படிதான் காங்கிரஸ் அழிஞ்சு போச்சு. ஸோ அந்த மாதிரி வேலைகள்லாம் இந்த தடவை பண்ணாம பெருசா இவருக்கு அதிருப்திகள் ஆரம்பத்துல இருந்தாலும் சீட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் அதை யாரும் கண்டுக்காம இருந்ததுக்கான காரணம் குரு மேல சனி போச்சு. இது ஒரு பக்கம். ரைட். அடுத்து சேவியர் தாஸ் சார். சேவியர் தாஸோட ஜாதகம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸியா கிவ் அப் பண்ற ஜாதகம்லாம் கிடையாது. ஸோ வந்து இவரோட ஜாதகத்துல பஞ்சமகா புருஷங்கள் பெருசா இல்லைன்னாலும் சனியும் புதனும் இந்த ஜாதகத்துல இப்ப நடந்துட்டு இருக்க தசை வந்து பாத்தீங்கன்னா சனி தசையில செவ்வாய் புத்தி நடக்குது. இது ரெண்டுமே பகை கிரகம். இது வந்து காலப்பகை. பட் இருந்தாலும் இந்த ஜாதகத்துல வலுவான கிரகங்கள் இருக்கிறதுனால இவர் மேக்சிமம் டஃப் ஃபைட் கொடுப்பார். அண்ணன் தேவநாதன் பெருசா அவர் வந்து ஒரு பெரிய போட்டி கொடுக்க மாட்டாரு. பட் போட்டி இவங்க ரெண்டு பேரும் உள்ளதா இருக்கும். அதுல என்னுடைய ஆராய்ச்சி படி பார்க்கும் பொழுது இவருக்கு பஞ்சமா இவருக்கு பஞ்சமகா புருஷத்துல ஏழு ஆறு கிரகம் இருக்கு. அப்ப இவரை ஜெயிக்கணும்னா மோடி, அமித்ஷா, ஆஹ் இவர் நம்ம தெலுங்கானா சந்திரசேகர் ராவ், சந்திரசேகர் பா சந்திரபாபு நாயுடு, இந்த மாதிரி ஒரு பெரிய இவர் இவர் கேரளால இருந்தாரு, போன தடவை ஜெயிச்சாரு உம்மன் சாண்டி, அந்த மாதிரி அஞ்சு கிரகம் ஆறு கிரகம் பலமா இருக்கிற நபரை மட்டும்தான் இவர் ஜெயிக்க முடியும். ஸோ இவர் ஜாதகம் நல்லா இருக்கு. பட் இவரோட ஜாதகத்தை ஜெயிக்குமா அப்படின்னு பார்க்கும்போது இல்லை. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது என்னுடைய கணிப்பு பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக, பாலாஜின்றது இதுல என் பேர் கிடையாது, திருப்பதி ஏழுமலையான் பேர், ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெறப்போவது என்பது என்னால் கணிக்கப்பட்டது. கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் வெற்றி பெறுவார். ஸோ வந்து ரொம்ப பெரிய வெற்றின்னு எதிர்பார்க்க முடியாது. ஒரு முப்பது டு நாற்பதாயிரம் இருபத்தஞ்சாயிரம், ஏன்னா MP election அது கம்மியானது தான். ஒரு thirty to thirty five thousand forty thousand அந்த மாதிரி ரேங்க்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சேவியர் தாஸ் சார் வந்து முழுமையான டஃப் ஃபைட் கொடுப்பாரு. ஸோ சேவியர் தாஸோட ஜாதகம் நல்லா இருக்கு. ஸோ அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன்ல நிற்கும் பட்சத்தில் ஆப்போசிட்ல கொஞ்சம் வீக்கான ஆள் இருந்தால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அது அப்பக்குள்ள பேசிக்கலாம், பட் இவ்வளோ ரொம்ப லாங் ப்ரெடிக்ஷன் தரக்கூடாது. ஸோ இந்த ஜா என்னுடைய சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் சிதம்பரம் அவர்களுடைய மகன் திரு கார்த்திக் சிதம்பரம் உறுதியான வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதுதான் நம்முடைய கணிப்பு. ஸோ இந்த கணிப்பு என்பது தன்னுடைய என்னுடைய தனிப்பட்ட முறையில போடப்பட்டது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அவருக்காக ஓட்டு கேட்கற மாதிரி கிடையாது. அப்படி போடுறது தான் நான் எலெக்ஷன் முன்னாடி போட்டுருக்கோம். பாருங்க, ஓட்டு போட்டதே அது மறைஞ்சு போச்சு, லைட்டா தான் ஓட்டிட்டு இருக்கு, எல்லாம் நெகட்டிவ் எல்லாம் மறைஞ்சே போச்சு. ஸோ இது வந்து நான் வந்து அந்த கட்சிக்காகலாம் வேலை செய்யல, அந்த கட்சிக்கு ஓட்டும் கேட்கல, என்னுடைய திறமையை நிரூபிக்கிறேன். அதுவும் எந்த இடத்துலையும் என்னுடைய வீடியோ இந்த ஆசிலேஷன்ல இருக்கவன் ஜெயிக்கிறவனுக்கு ஓட்டை போட்டலாம்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டு கூட ஆசிலேஷன்ல மாறிடக்கூடாதுன்றதுக்காக எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வீடியோ போடுறோம். தமிழ்நாட்டில் மட்டும், மற்ற ஊர்கள்லாம் முன்னாடியே போடுவேன், தமிழ்நாட்டில் மட்டும் நான் வந்து இப்படிதான் பண்றது பழக்கம். ஸோ அதன் அடிப்படையில் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த சிவகங்கை மாவட்ட தொகுதிகளில் திரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தோழமை கட்சி காங்கிரஸ் சார்ந்து சிதம்பரம் அவர்கள், கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வெற்றி பெறார். ஸோ இந்த தொகுதி சம்பந்தப்பட்ட நண்பர்கள் யார் இருந்தாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. புதுசா இந்த சேனல் வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, தான் ஃபர்ஸ்ட் பாக்குறேன்னா இந்த சேனலை கீழே பாருங்க, சப்ஸ்கிரைப்னு ரெட் கலர் இருக்கா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க எலெக்ஷன்ல ஆர்வமா இருக்கீங்க, இல்ல நீங்க ஏதாவது ஒரு கட்சியில இருக்கீங்க, திமுகலயோ அதிமுகலயோ பாஜகலயோ காங்கிரஸ்லயோ நாம் தமிழர் கட்சியிலயோ எதுலயோ ஒரு கட்சியில இருக்கீங்க, நீங்க எதிர்காலத்துல கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பி, மந்திரி ஏதாவது எதிர்காலத்துல ஆகுன்ற சிந்தனையோட கட்சியில இருக்கீங்கன்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வேர்ல்டு கப் வரைக்கும் நான் கொஞ்சம் பிஸியா இருப்பேன். வேர்ல்டு கப் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஒரு உங்கள் ஜாதகம் யோகா அரசியலுக்கு ஏற்ற ஜாதகமான்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ் போட போறேன். அதுல ஒரு இருபது இருபத்தஞ்சு வீடியோஸ் வரும். அதுல யாரெல்லாம் கவுன்சிலரா தொடர்ந்து ஜெயிக்கிறவங்க, ஒரு தடவையாச்சும் கவுன்சிலர் ஜெயிக்கிறவங்க, யாரெல்லாம் மேயர் ஆனவங்க, யாரெல்லாம் வந்து மண்டல குழு தலைவர், இப்ப சேலம்னா மண்டல அஸ்தம்பட்டி மண்டலம், அம்மாப்பேட்டை மண்டலம் இருக்கு, இது கவுன்சிலருக்கு ஒரு அடுத்த லெவல், அதுல போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. யாருக்கு உண்டு? யாரோட ஜாதகம்னா எம்எல்ஏ ஜாதகம், யாரோட ஜாதகம் மந்திரி ஜாதகம், யாரோட ஜாதகம் எம்பி ஜாதகம், யாரெல்லாம் மத்திய அமைச்சராகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, யாரெல்லாம் ராஜ்யசபால போவாங்கன்ற மாதிரி எனக்கு தெரிஞ்ச எல்லா, என்கிட்ட ஒரு நூறு ஜாதகம் இருக்கு. டைரக்டாவே எம்எல்ஏ ஜாதகம் ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது ஜாதகம் இருக்கு. முன்னாள் எம்எல்ஏ இன்னாள் எம்எல்ஏ தான், அவங்கெல்லாம் நோட்டு போட்டு எழுதி வச்சிருக்கேன். ஸோ அவங்க ஜாதகத்துல பேரை மறைச்சிட்டு நான் ரிசர்ச் மாதிரி வீடியோ போடுறேன், கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து போன வீடியோக்கெல்லாம் வந்து விஜய் சாருடைய அரசியல் என்று எப்படி இருக்குன்ற மாதிரி நிறைய கமெண்ட் கேட்டீங்க. அதற்கான பதிலா இந்த ஆகஸ்ட் மாசம் ஒரு வீடியோ போடுறேன், விஜயனுடைய அரசியல் எதிர்காலம் எப்படி ரஜினி சாருக்கு போட்டோமோ அந்த மாதிரி போடுறேன். ஸோ அதை நீங்க பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.